மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் நமக்கு தரப்பட்டிருக்கிற நற்செய்தி மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த அதிகாரத்தில் இயேசு நமக்கு இயேசுனுடைய இரண்டாவது வருகையின் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக நாம் இருந்தால் இறையாட்சிக்கு ஒப்புக முடியும் என்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தருவதாக இருக்கிறது. நிறைய உவமைகள் மற்ற நற்செய்தியாளர்களுக்கும் மத்தேயு நற்செய்தியாளர்களுக்கும் ஒத்துப்போனாலும் இந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் இருக்கிற இந்த உவமைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உவமைகளாக இருக்கிறது. ஆக அந்த உவமைகளின் அடிப்படையிலே நாம் பார்க்கிற பொழுது இறையாட்சிக்கு நாம் உட்புக வேண்டுமெனில் செல்வமோ பணமோ பொருளோ அல்லது மிகப்பெரிய இறையியல் சித்தாந்தங்களை புரிந்து கொள்வதற்கான அறிவோ அல்லது மிகப்பெரிய இறையியல்களை நாம் படித்திருக்கவோ வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. மாறாக சிறு சிறு காரியங்களில் நாம் கண்ணும் கருத்துமாக இருந்தால் போதும் என்பதை இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். நாம் பல நிலைகளில் மலைகளில் நாம் ஏறுகிற பொழுது பெரிய கூழாங்கற்கள் அல்லது பெரிய கற்கள் நம்மை தாங்கி பிடித்து கொள்கின்றன. நம்மை கீழே விழ வைப்பவை சிறு சிறு கற்கள் தான். அதை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெரிய பெரிய செயல்கள் செய்து கடவுளிடம் நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்கிற ஆசையை தவிர்க்க கடவுளின் நாளிலே அழைக்கிறார். நம்முடைய வாழ்விலே நாம் சிறு சிறு காரியங்கள் வாயிலாக கடவுளுடைய அன்பை நாம் பெற முடியும். அதற்கு தான் இயேசு நிறைய கேள்விகளை இந்த நற்செய்தியிலே இன்றைக்கு நம்மிடம் கேட்கிறார். நான் சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தாயா என இயேசு கேட்கிற பொழுது நாம் கேட்போமாம், நீங்கள் இப்பொழுது சிறையில் இருந்தீர்கள், எனக்கு உண்ண கொடுத்தாயா என்று கேட்கிற பொழுது நாம் கேட்போமாம், எப்பொழுது நீங்கள் பசியாக இருந்தீர்கள் என நிறைய கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இயேசு இறுதியாக சொல்கிறார், எப்பொழுதெல்லாம் சின்னஞ்சிறியவர்களுக்கு நீங்கள் செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் எனக்கே நீங்கள் செய்தீர்கள் என சொல்கிறார். ஆக இயேசு நமக்கு கற்றுத் தருவது, பல வேளைகளில் பல நிலைகளில் நம்முடைய மனது வேறெங்கோ உலகத்திலோ வேறொரு ஊரிலோ அல்லது வேறு மாநிலங்களிலோ இருப்பவர்களுக்கு பொருளுதவி பண உதவி செய்வதில் நாம் அதிக நாட்டம் காட்டிக்கொள்பவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வீட்டின் அருகாமையில், அடுத்த தெருக்களில், நம்முடைய கிராமங்களில், நம்முடைய ஊர்களில், நம்முடைய அடுத்த வீடுகளில் தேவையில் இருப்பவர்களை நாம் இனம் கண்டு கொள்ளாமலேயே, அவர்களுக்கு உதவி செய்யாமலேயே நாம் இருந்து விடுகிற ஒரு போக்கிலே இன்றைய உலகமும் நம்முடைய மனதும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இயேசு அறிவுறுத்துவது, விண்ணரசில் நுழைய வேண்டுமெனில் நமக்கு அடுத்திருப்பவர்களுக்கு, எளியவர்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்வதனால் நாம் விண்ணரசில் புகுந்து விட முடியும், இறையாட்சிக்கு உட்பட்டு விட முடியும் என்பதை இயேசு இந்த நற்செய்தியின் வாயிலாக இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே பல நிலைகளில் அன்பு இல்லாத நற்செயல்கள் வெளிவேடமானது, நற்செயல்களில் வெளிப்படா அன்பு மேலோட்டமானதாக இருக்கிறது. எனவே நம்முடைய அன்பு வெளிப்படையானதும் மேலோட்டமானதாகவும் இல்லாமல் இறைவனுக்கு உகந்ததாக, இறையாட்சிக்கு உட்பகக்கூடிய அன்பாக நம்முடைய அன்பும் நம்முடைய வாழ்வும் செயலும் இருக்க நாம் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.